விழாக்கு நடக்கிற ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இன்னைக்கு சந்தை நிலவரம் பார்க்கலாம். எத்தனை மாடல் எடுத்தாரு என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லை, மாட்டு சந்தையில் போயிட்டு எரும மாடுகள் பற்றி வீடியோவில் எடுத்திருக்கோம். ஸோ அதுவுமே வந்து அப்கமிங் வந்துகிட்டு இருக்குங்க. எடிட் பண்ணி போடுவாங்க. இப்போ சக்தியான மாடுகள் கொஞ்சம் மாடுகள் வந்து வண்டி ஏறிடுச்சு. ஸோ ரிமைனிங் இருக்கிற மாடுகள் வச்சு இப்போ நம்ம எத்தனை மாடுகள் இருக்குன்னா எதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னியோட வீடியோ வந்து நம்ம எடுக்க போகிறோம். முதல்ல இருக்கிற மாடு பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். நல்லா ஒயிட் பேட்சுங்க.
30 வரண்டா. எப்போ சொட்டையனுக்கு வாங்கி கொடுத்த நாய்க்கு கிட்டேரி
வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் ஜானகிராம் அண்ணே. Good morning bro. Fast இல்லையா? ஃபர்ஸ்ட் லைக் ஓகே, சாரி, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் லைக் நன்றிங்கண்ணே நன்றிங்கண்ணே. திருமுருகண்ணே வணக்கம்ண்ணே. திருமலை அண்ணே, ரோஷன் அண்ணே வணக்கம். என்ன வேலை, எப்படி ஏது தகவல் சொல்லுங்க.
மாடு இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு 45 மாடு மேலே எடுத்துருக்கணும் இன்னைக்கெல்லாம்.
ஆ சரிங்கண்ணா.
இன்னைக்கு மாடு அதிகமாக எடுத்துருக்கு.
மாடு இருக்குண்ணா அதுக்கு?
இல்லை, எல்லாமே லோடு ஏற்றின டைம் ஆயிடுச்சுண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இன்னைக்கு வந்து 45 மாடு எடுத்துறதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்னென்ன ஊரில் இருந்தாங்கண்ணே?
மாடு இன்னைக்கு பொள்ளாச்சி வந்தாங்க, அப்புறம் விழுப்புரம், அப்புறம் திருவண்ணாமலை வந்தாங்கண்ணா, அப்புறம் ரெகுலராக கேரளா போகுது.
சரிங்கண்ணே. ம் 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 ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மாடு பாருங்கள், எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடு தான் எடுத்துருக்கு பாருங்க.
ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கர்நாடகாவிலேருந்து வந்து மாடுகள் எடுத்திருக்காங்க.
ஆமாம், கர்நாடகாலே
ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏதோ எருமை ஏதாவது வாங்கி கொடுப்பீங்களாண்ணா? ஏற்கனவே எருமை கேட்டாங்க.
ஆனால் எருமெல்லாம் இன்னைக்கு நிறைய எருமை எடுத்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம எடுத்துருக்கோம்ண்ணே.
அது வீடியோ செப்பரேட்டாக வரும் பாருங்க.
எருமை நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம் இல்லைங்கண்ணே? ஆ சரிங்க. நல்லா பெரிய சைஸ் மாடுங்களாட்டு இருக்கு.
ஹெச்எஃப்ல நல்லா ப்ரீட் மாடுங்கண்ணா.
ஆ ஆ
நல்லா ஒரு 20 லிட்டருக்கு மேலே வருங்க.
20 லிட்டருக்கு மேலே வரும்.
தலையீத்து மாடு.
உங்களோட பெரிய சைஸு. ஆ பல்லுங்கண்ணே?
பல்ல 6 பல்லுங்க.
6 பல்லு. தலையத்துங்களாண்ணே?
ஆமாண்ணா, தலையீத்து மாடு.
ஆ 20 லிட்டருக்கு மேலே வருங்களா?
கண்டிப்பாக
தீவனங்கள் கொடுத்தா நல்லாவே கறப்பாங்க இல்லைங்களாண்ணே?
25 லிட்டர் வரலாம்.
சரியான தீவனங்கள் கொடுத்த ஊட்டச்சத்து கொடுத்தோம்னா 25 லிட்டருக்கு மேலே கறப்பாங்க. ஆனால் நம்ம லாஸ்ட்டாக பெருமநல்லூரில் நம்ம வீடியோ போட்டிருப்போம். அண்ணன் ஆமாம், 20 லிட்டர் இல்லைங்க, ஒரு மாடு கூட 25 லிட்டர் குறையல அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
ஆமாண்ணா, எல்லா மாடுமே நம்ம தான் எடுத்து கொடுத்தோம். எல்லாம் 20 லிட்டர் குறையாக தான் எடுத்து கொடுத்தோம். ஆமாண்ணா, கண்டிப்பாக.
நம்ம தனியாக மாடுகளை ஒவ்வொரு மாடை எவ்வளோ பால் கறக்குன்னு கேட்டேன். வேணாம் என்ன கண்ணு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் 20 லிட்டர் சொன்னீங்க, ஒரு மாடு 25 லிட்டர் கூட 25 லிட்டர் தான்ப்பா மினிமமே அப்படி கறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணா,
ஆ இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா, இவங்களுக்கு 6 பல்லு இருக்குண்ணா.
6 பல்லு.
யாரும் அவனை விட்டு இவனை பிடிச்சி
6 பல்லு. கண்ணு மாடுங்களா சென்னை மாடுங்களா?
அண்ணா, இது கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடு. என்ன கண்ணு போட்டிருக்காங்க? கிடையாது கண்ணு போட்டிருக்காங்க. எவ்வளோ கறவைக்கு வருவாங்க அண்ணா? கறவைக்கு எவ்வளோ வருவாங்க?
அண்ணா, கறவைக்கு எப்படியும் ஒரு 20 லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
20 லிட்டர் குறையாம வருவாங்க.
போட்டு போட்டுக்க காட்டுக்குள்ள போய் மாடு வாங்குறதுக்குலாம் ஐயப்பா.
ஐயப்பா
அக்கௌண்ட்ல போடுறியா? சரி, அந்த 10 முகத்தெல்லாம் முடிஞ்சா நல்லா கொஞ்சம் கிடைக்குமா?
ஃபுல்லாக வந்து வெள்ளையாக இருக்காங்க.
ஆமாண்ணா, நல்லா ப்ரீடு மாடுண்ணா. மார்க்கெட்லேயே நீ தான் பெரிய மாடு இது.
மார்க்கெட்டில் தான் பெரிய மாடுங்க. ஆஹா ஆ ஆ.
ஆமாங்கண்ணா.
எத்தனாவது வீட்டுங்கண்ணே?
அண்ணா, இதுங்க மூணாவது ஈத்துங்கண்ணா.
சென மாடுங்களா?
சின்ன மாடு
ஆ ஆ.
ஒரு 30 லிட்டர் கறக்குங்கண்ணா.
30 லிட்டர் கறப்பாங்க. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு 15 நாள் பிடிங்கண்ணா.
15 நாள் பிடிக்கும். ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எத்தனை பல்லு சொன்னீங்க? பல்லு பல்லுங்கண்ணே.
பல்லு 8 பல்லு ஆயிடுச்சு.
8 பல்லாச்சு. சரிங்க.
இது பாருங்க, ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
ஜெர்சி கிராஸுங்க. ஆ, அவங்க என்ன எத்தனை வீட்டுங்கண்ணே?
அண்ணா, இது ரெண்டாவது.
ஜெர்சி கிராஸு ரெண்டாம் மீத்து. ஆ, கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா, என்ன ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும். ஆ, எவ்வளோ பால் வருவாங்கண்ணே இவங்களாம்?
எப்படியும் ஒரு 20 லிட்டர்
என்னண்ணே?
ஒரு 20 லிட்டர் குறையாது வரும்.
ஆ
இது நல்ல மாடு.
ஆ ஆ. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சாமி கோயிலுக்கு மாலை ஐயப்பன் கோயிலுக்கா?
ஆமாங்க, ஜனவரி 1 கோயிலுக்கு போகலாங்க.
அப்படி மாடு மேலே
இங்கேயும் வர என்னையா பண்ற நீங்க? அந்த கூட அந்த வண்டி பாரு, இந்த வண்டி பாரு, அவனும் பாருங்க.
அண்ணா இப்போ அடுத்தா ரெண்டு மாடு கையில் பிடிச்சிட்டு வரீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்க.
அண்ணா இவங்க ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுங்கண்ணா ரெண்டுமே.
ம் சரிங்கண்ணே.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையாத வரும்.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையாம வருவாங்க. ரெண்டுமே கண்ணு மாடு. என்ன கண்ணு போட்டிருக்காங்க அண்ணா? ரெண்டுமே என்ன கண்ணு போட்டிருக்காங்க? ஆ, கிடாரி கண்ணுங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
ஒரு
ஒரு வாரம் ஆகும். எத்தனாவது ஈத்துங்க? ரெண்டுமே ரெண்டாம் ஏத்துங்களா? ரெண்டுமே ரெண்டாம் ஏத்து, 6 பல்லுங்க. இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே? என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து
பொள்ளாச்சி போகிறாங்க. ஓகே.
இங்க இருக்கிறாங்க, அங்கங்க பாருங்க. அண்ணன் இங்க இருக்க, அங்கங்க பாருங்க.
ஆமாம், வீடியோ எடுக்கல, லைவ் தானே போட்டுக்கிட்டு இருக்கு. சரி, உங்களோட தொடர்பு என்ன சொல்கிறீங்க?
அண்ணா 70 92 21 10 75ங்க.
70 92 21 10 75. சரிங்கண்ணா. நம்ம வீடியோ எடுத்துலாண்ணே.
ஆ
நன்றி.
வீடியோ இதில் எடுத்து லைவ் வீடியோ எடுத்தீங்களா?